உன்னை யாரோ பெத்திருக்க, என்ன யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா.
சம்சாரி வியாபாரம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிற வீடியோவில் ஒரு நாலு பல்லு ஆடு, அதோட கிடா குட்டி ஒன்று, கிடா குட்டி நாலு டு மூன்றரை மாதத்துக்குள்ளே இருக்கும். அது போக ஒரு குறால், ஒரு ஒம்பது மாதம்லேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே குறால் குறால் விரட்டிடுச்சு. நாலு பல்லு அந்த ஆடும் மறுசனை. இது வந்து விற்பனை முடிஞ்சிச்சு. அதாவது நம்ம கஸ்டமர் கஸ்டமர்னு சொல்ல வேண்டாம், நம்ம அண்ணனே சொல்லலாம். அது திருமங்கலத்துக்கு திண்டுக்கல்லுக்கு தான் போயிருக்கு அது, சரிங்களா? திண்டுக்கல் நம்ம அண்ணனுக்கு தான் போயிருக்கு. அங்கே என்றைக்கும் வந்து கஸ்டமரை கஸ்டமர்னு சொல்கிறது கிடையாது, அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகுறது. அண்ணன் தம்பி மாதிரி தான் நம்ம பொருளை எடுத்து கொடுக்குறது. நம்ம வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பிகளுக்கு பொருளை எப்படி எடுத்து கொடுப்போமோ அதை மாதிரி தான் எடுத்து கொடுக்குறது. அவங்களுக்கு தான் டெலிவரி பண்ணியிருக்குது திண்டுக்கல்லுக்கு. திண்டுக்கல் பக்கத்தில் சின்னாலப்பட்டி என்ன ஊருன்னு சொன்னாங்க. அண்ணனும் அந்த ஆடெல்லாம் பார்த்தாங்க, நல்லா இருக்குது தம்பி சூப்பர் அப்படின்னாங்க. அதே மாதிரி இன்னொரு ஆடு எடுக்க சொல்லியிருக்காங்க, கொடி ஆட்டில் எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக எடுத்து கொடுக்கலாம். அட்வான்ஸும் போட்டாங்க. இதே மாதிரி ஆடுகள் தேவைப்பட்டாலும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நல்ல ஆடாக பார்த்து எடுத்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.